Hello friends, factory sheddiல் லைட்டிங் ஷீட் எவ்வளோ போடலாம், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு ஃபேக்ட்ரி ஷெட்டு. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா 240 ரன்னிங் ஃபீட் லென்த்து, 145 running feet width, height 30 feet வரும். இவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரி ஷெட்டுக்கு லைட்டிங் ஷீட்டு எவ்வளோ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக 350 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு லைட்டிங் ஷீட் போடுவாங்க. 350 ஸ்கொயர் ஃபீட்டை கவர் பண்ணுற மாதிரி ஒரு லைட்டிங் ஷீட் போடுவாங்க. நம்ம போட்டிருக்க லைட்டிங் ஷீட் பார்த்திங்கன்னா பாலிகார்பனேட் எம்பாஸ்டு 2 mm திக்னஸ் வரும். இது ரூஃப் கவரேஜில் போட்டிருக்கோம். சைடு வால் பேனல்லையும் வால் கவரேஜ்லேயும் போட்டிருக்கோம். லைட்டே தேவைப்படாது. ஒரு ஃபேக்ட்ரி உள்ள லைட்டே இல்லாமல் டே டைமில் உங்களுக்கு பக்கா சன்லைட் உள்ளே வர மாதிரி கவர் பண்ணி கொடுக்கலாம். ரூஃப்லேயும் போட்டு சைட்லேயும் போட்டு பண்ணுறப்ப இன்னும் நல்லா பெட்டராக இருக்கும். இது லூவர்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள் அவுட்டில். உங்களுக்கு ஏர் வென்டிலேஷனும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் லைட் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு பே விட்டு ஒரு பே மேலே கீழே அப்படின்னு ஷீட்டு கொஞ்சம் போட்டிருக்கோம். ஜிக்ஸாக் மாடலில் போட்டிருக்கோம் டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டு. இதை விட இன்னொரு மாடலும் போடலாம். 2-3 ஸ்டைலில் ஷீட் போடலாம். உங்களுக்கு எங்களுடைய மற்ற வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். லைட்டிங் ஷீட்டு ஃபுல் லென்த்து கூட போட்டிருக்கோம். அதுவும் நல்லாயிருக்கும். நம்மளுடைய பர்பஸை பொறுத்து நம்ம லைட்டிங் கவரேஜஸ் நம்ம அதுக்கு மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஷீட் போட்டுக்கலாம், பெட்டராக இருக்கும். Thank you friends. Friends, like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.